பாரதிய ஜனதா கட்சியின் கோவை மாநகர் தலைவராக ரமேஷ்குமார் அறிவிக்கப்பட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு தேர்தல்களில் நடைபெற்று வருகிறது. கிளைத் தலைவர்கள், மண்டல தலைவர்கள் அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டு வருகிறார்கள். இதுவரை 3 கட்டமாக 63 மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கோவை மாநகர் மாவட்டத்தில் தலைவர் அறிவிப்பு வெளியானது. ஏற்கனவே மாவட்ட தலைவராக பொறுப்பில் உள்ள ரமேஷ்குமார் மீண்டும் மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தேர்தல் முடிவுகளை தேர்தல் நடத்தும் அதிகாரி கோபால்சாமி அவர்கள் அறிவித்தார். அறிவிப்பு வெளியானதும் தொடர்ந்து பாரத் மாதா கி ஜெய் என கோஷம் எழுப்பி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். உடனடியாக மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஜி.கே. செல்வகுமார், கர்னர் பாண்டியன், நீலகிரி பாராளுமன்ற பொறுப்பாளரும் முன்னாள் கோவை மாநகர் தலைவருமான நந்தகுமார் ஆகியோர் முன்னிலையில் உறுதிமொழியை வாசித்து பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் கோவை மாநகர் மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். பாரத் மாதா கி.